மல்லிப்பூ வந்து ரொம்ப விலை விற்கிதாம்மா. ஒரு முழம் வந்து 100 ரூபாய் போல இருக்கு. ஷையக் ஹாய். அதுக்கு பதிலு உன் கூட கலாட்டா பண்ணாம வேற யார் கூட பண்றதாம்மா? ஆமா, 1000 கேள்வி கேட்ப. வாக்கு மீற மாட்டா சொன்ன, அப்புறம் எப்படி நீ அன்னைக்கு பாடுன நர்மு? அது எப்படி செஞ்ச? அது மாதிரிதான் இதுவும் அவெல்லாம் சொல்லுவ. என்னது இது? நான் தான் சொன்னல போகாதுன்னு சொன்னல அப்பயே. வைக்காத பாப்பா போவாதுன்னு சொன்னேன். சரி விடு, நான் ஏன் தண்ணி போட்டா போகாது, தண்ணி போட்டாலாம் போகாதுன்னு தானே சொன்னேன் நானு.
தண்ணி போட்டு போனா.
குளிச்சுட்டு இப்படி பண்ணி வச்சிருக்க மூஞ்ச எண்ணெய் போட்டுதான் துடைக்கணும் அது. நான் தான் சொல்றேன்ல அது போகாது பாப்பான்னு சொல்ல சொல்ல எடுத்துட்டு போற. ஏதோ ஒண்ணு குறையுது, நாங்க அதை சொல்லலாமாவா? சொல்லுங்க. சாங் ப்ளீஸ். யாராவது யாரோ அழுகுறாங்க சாங் கேட்டு. அப்புறம் நான் லைவ்ல பாடிட்டா அப்புறம் என்ன இருக்கு? நீங்க வேணா மெம்பர்ஷிப் போடுங்க, பாடுறேன். ம். அக்கா நான் என்ன கேட்டேன்? திருப்பாச்சி படத்துல இருந்து. டேய் அதெல்லாம் போட முடியாது போட. அண்ணன் சாங் வீடியோ மெம்பர்ஷிப் போடுறவங்க தான் சாங் வீடியோ போடுவேன் நான். வந்துட்டாரு Anjaan movie hero Vikram hi. ஐயோ ஏன்டா எங்கேருந்துடா வரீங்க பைத்தியக்கார நாய்ங்களா, மென்டல் நாய்ங்களா? சூர்யா உனக்கே மூஞ்சி கேவலமா இருக்குன்னு தானே நீ வேற டிபி வச்சுட்டு வந்திருக்க.
அம்மா,
விளக்கென்ன மிஸ்டர் பாரு, திருப்பி என்ன தள்ளி விட்ட போற போன
கிரீன் கிரீன் கிரீன்.
என்ன?
அந்த நாயை டைம் அவுட் கொடுத்துட்டேன், சூர்யா நாயை. என்ன தோ ஒரு ஃபாரூக் வராங்க, அது யாரு? ஸ்ரீலங்கா now Malaysian. வாங்க, welcome, thank you. Like and subscribe பண்ணிடுங்க. யாரை சொல்றீங்க ஞானசேகர்? மனித பிறவியே கிடையாது. கணபதி ஹாய். பிளாக்கி எந்த ஊர்? சென்னைங்க. அந்தோனி ஹாய். நான் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் உங்கள் லைவுக்கு வரேன். அப்படியா கணபதி, welcome. அப்படியே சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் போட்டுருங்க.